ராமாயண படத்தில் சீதையாக நடித்து வருகின்றார் sai pallavi. இதற்காக அவர் சைவ உணவுகளை மட்டுமே உண்பதாகவும் தான் செல்லும் பட ஷூட்டிங்களில் எல்லாம் சமையற்காரர்களை அழைத்து கொண்டு செல்வதாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் நடிகை sai pallavi Ramayana படத்திற்காக அசைவ உணவுகளை கைவிட்டதாக வெளியான செய்திகளுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்து தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டிருக்கின்றார். மேலும் இது தொடர்பான வதந்திகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அதன்படி அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பெரும்பாலான சமயங்களில் அடிப்படையற்ற வதந்திகள் தவறான உள்நோக்கத்துடன் பரப்பப்படுவதை காணும் போது நான் அமைதியாக இருப்பதையே தெரிவு செய்கின்றேன். ஆனால் அது தொடரும் போது நான் எதிர்வினையாற்ற வேண்டிய நேரம் இது. குறிப்பாக எனது படங்கள் தொடர்பான அப்டேட்கள் என்னுடைய கெரியரின் முக்கியமான தருணங்களில் அடுத்த முறை எந்த ஒரு புகழ்பெற்ற செய்தி ஊடகமோ தனிநபரோ அல்லது கிசுகிசு என்ற பெயரில் கேவலமான கதைகளை சொல்வதையெல்லாம் நான் அறிந்தால் நீங்கள் என்னிடமிருந்து சட்டப்படி நடவடிக்கை என்ற தகவலை கேட்பீர்கள் என தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு sai pallavi வெளியிட்ட எச்சரிக்கை பதிவு பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆனாலும் இதன் மூலம் இனிவரும் நாட்களில் எந்த ஒரு ஊடகமோ தனிநபரோ தவறான கிசுகிசு தகவல்களை எழுதும் போது sai pallavi விடுத்த எச்சரிக்கை நினைவில் இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.